வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நாம கேட்க போற கதை சிக்கனம் எப்படி. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தென் மாவட்டத்தில் வறண்ட பகுதியிலுள்ள ஒரு கிராமத்தில் சுப்பையா என்றும் சின்னையா என்றும் இரு நண்பர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு அப்பகுதியில் எவ்வித வேலையும் கிடைக்கவில்லை. அதனால் தம் ஊரை விட்டு பட்டணத்தில் போய் ஏதாவது வேலை செய்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று தீர்மானித்துக் கொண்டார்கள். அப்போது சுப்பையா, நமக்கு சாப்பிட தினமும் கால்படி அரிசியும் 2 வெங்காயமும் இருந்தால் போதும். நாம் சம்பாதிப்பதை இவற்றிற்கு மட்டும் செலவு செய்து மீத பணத்தை சேகரித்து சிக்கனமாக வாழ்ந்து வருவோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். அதனால் நம்மிடம் சேரும் பணத்தால் ஏதாவது ஒரு தொழிலையோ அல்லது வியாபாரத்தையோ தொடங்குவோம் என்றான். சின்னையாவும் அதற்கு சம்மதிக்க இருவரும் அந்த உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். இருவரும் தம் ஊரை விட்டு புறப்பட்டு தொழிற்நகரமான பட்டணத்தை அடைந்தார்கள். அப்போது சுப்பையா, இனி நாம் ஒருவர் மற்றவருக்கு பாரமாக இராமல் பிரிந்து செல்வோம். வேலை தேடி பிழைத்துக் கொள்வோம். ஆனால் நாம் செய்த உறுதிமொழியின்படியே நடப்போம் என்பதை மட்டும் மறக்காமல் நினைவில் கொள்வோம் என்றான். சின்னையாவும் தலையாட்டிவிட்டு சுப்பையாவிடம் விடைபெற்று கொண்டு சென்றான். சுப்பையா கிடைத்த வேலைகளை செய்தான். உறுதிமொழிக்கு ஏற்றபடி உணவு உண்டு சிக்கனமாக வாழ்ந்து பணம் சேர்த்தான். ஆனால் சின்னையா ஆரம்பத்தில் சில நாட்களுக்கு உறுதிமொழிப்படி நடந்தான். ஆனால் சம்பாதிப்பது நன்கு சாப்பிடவே என எண்ணி பலவித காய்கறிகளை வாங்கி சமைத்தும் இனிப்புகளை செய்தும் சாப்பிட்டான். அதனால் சுகப்பட்டாலும் அவனது மனம் மட்டும் உறுதிமொழியிலிருந்து நழுவியதை சுட்டிக்காட்டி உறுத்தியது. எனவே மீண்டும் உறுதிமொழிப்படி நடக்க முயன்றான். ஆனால் ருசியின் சுகம் மீண்டும் அவனை சிக்கனமாக இருக்க விடவில்லை. இதனால் சின்னையாவால் பணம் சேர்த்து வைத்துக் கொள்ள முடியவில்லை. செலவு அதிகமாகி கடன் என்றெல்லாம் வாங்கி கஷ்டப்படலானான். உடல் வேலை செய்ய மறுத்து சுகமாக இருக்க விரும்பியது. அதனால் வேலை எதுவும் செய்யாமல் சரியாக சாப்பிடக்கூட முடியாமல் திண்டாடலானான். சுப்பையாவோ சிக்கனமாக வாழ்ந்து பணம் சேர்த்து சிறு சிறு வியாபாரங்களை செய்ய தொடங்கி முடிவில் பட்டணத்தில் மிக பெரிய வியாபாரிகளில் ஒருவனாக ஆகிவிட்டான். தன்னோடு வெறுங்கையோடு வந்த சுப்பையா செல்வந்தனாகி நன்கு வாழ்வது கண்டு தன் நண்பனிடம் உதவி பெற எண்ணி சின்னையா அவனது வீட்டிற்கு சென்றான்.
அவன் சுப்பையாவிடம் அதிர்ஷ்டம் தன் காலை வாரிவிட்டது என கூறி தன் நிலையை விளக்கினான். அது கேட்டு சுப்பையா, உனக்கு தினமும் உணவிற்காக அரிசியும் சில வெங்காயங்களும் கிடைக்க ஏற்பாடு செய்கிறேன். நீ உன் சொந்த பலத்தால் நிலைத்து நிற்க முயற்சி செய். அதுவரை என் வீட்டின் பின்புறத்தில் குடிசை போட்டுக்கொண்டு இருக்க இடமும் கொடுக்கிறேன் என்று கூறி இடம் கொடுத்தான். தினமும் கால்படி அரிசியும் 2 வெங்காயமும் சின்னையாவுக்கு அவன் அனுப்பி வைத்தான். சின்னையாவும் சாதம் வடித்து வெங்காயத்தை கடித்து கொண்டு உணவு உண்டு வரலானான். சில நாட்களானதும் சுப்பையா சின்னையாவை அழைத்து, தினமும் பச்சை வெங்காயத்தை கடித்து கொண்டு சாதம் சாப்பிட்டு நீ அலுத்து போயிருப்பாய். அதனால் நீ ஒரு வேலை செய். என் புளியந்தோப்பிலுள்ள சிறு புளியஞ்செடிகளை உனக்கு கொடுக்கிறேன். நீ அவற்றின் துளிர் இலைகளை பறித்து வெங்காயத்துடன் சேர்த்து துகையல் அரைத்து சாதத்தோடு பிசைந்து சாப்பிடு, ருசியாக இருக்கும் என்றான். சின்னையாவும் அவ்வாறே செய்ய தோப்பிலிருந்த சிறிய புளியஞ்செடிகளிலிருந்த துளிர் இலைகளெல்லாம் தீர்ந்து போயின. அப்போது அவன் போய் சுப்பையாவைக் கண்டு, நீ சொன்னபடியே சிறு புளியஞ்செடிகளிலிருந்து இளந்துளிர்களை பறித்து துகையல் அரைத்து சாப்பிட்டேன். இப்போது பறிக்க ஒரு இலை கூட அச்செடிகளில் இல்லை என்று தயங்கி தயங்கி கூறினான். அதை கேட்ட சுப்பையா, பரவாயில்லை, அதனால் என்ன, பெரிய புளிய மரங்கள் உள்ளன, அவற்றில் துளிர் இலைகள் இருக்கும், பறித்துக்கொள் என்றான். சின்னையாவும் தன் நண்பன் கூறியபடியே பெரிய மரங்களிலிருந்து துளிர் இலைகளை பறித்து துகையல் அரைத்து சாப்பிட்டு வந்தான். ஒரு நாள் சுப்பையா சின்னையாவை அழைத்து, இப்போது புளிய மரத்தில் துளிர் இலைகள் தீர்ந்து விடவில்லையே என்று கேட்டான். சின்னையாவும், இல்லை, நான் ஒரு கொத்தை பறித்தால் 4 புதிய கொத்துக்கள் முளைத்து விடுகின்றன, அதனால் துளிர் இலைகள் கிடைத்து கொண்டே இருக்கின்றன என்றான். அப்போது சுப்பையா, உன் செயலுக்கும் என் செயலுக்கும் இதுதான் வித்தியாசம். புளியஞ்செடி முற்றி மரமாகும் முன் அதன் துளிர்களை பறித்து விட்டால் இலைகளே இல்லாது போய் மீண்டும் துளிர்க்காது. அந்த செடி மரமாகும் வரை காத்திருந்து துளிர்களை பறித்தால் மரத்தில் மீண்டும் துளிர்கள் தோன்றி வளர்ந்து கொண்டே இருக்கும். அதுபோலத்தான் நாம் சம்பாதிக்கும் பணமும். ஆரம்ப வருமானத்தை முழுவதும் செலவு செய்துவிட்டால் பணம் பெருகாது. காத்திருந்து பணம் சேர்த்தால் அது பெருகும். அதிலிருந்து நமக்கு செலவுக்கு வேண்டியதை எடுத்துக்கொள்ளலாம் என்றான். சின்னையாவும், சிக்கனத்தால் எவ்வாறு உயர்வு அடையலாம் என்பது இப்போதுதான் புரிந்தது. இனி நான் நீ கூறிய அறிவுரைப்படியே நடக்கிறேன் என கூறினான்.
குட்டி கதை. எது கிடைத்தாலும் மகிழ்ச்சியே. ஒரு சிறிய நாட்டை சிற்றரசன் ஒருவன் ஆட்சி செய்து வந்தான். தத்தன் என்ற காவலாளி அரண்மனையில் வாயில் காப்போனாக பணிபுரிந்து வந்தான். அவன் அரசனிடம் மிகுந்த விசுவாசம் கொண்டிருந்தான். அரசனை கொல்ல வந்த சில ஒற்றர்களை அவன் மிகவும் துணிவுடன் விரட்டி அடித்திருக்கிறான். சிலரை குத்தி கொன்று அரசனை காப்பாற்றியிருக்கிறான். அவனுடைய ராஜ விசுவாசத்தை அறிந்த அரசன் அவனுடைய ஏழ்மை நிலையை போக்க கருதினான். ஒரு நாள் பாத்திரம் நிறைய பொன்னும் மணியும் போட்டு அதை இறுக மூடி காவலாளி வீட்டுக்கு செல்லும் போது அவனுக்கு பரிசாக கொடுத்தான் அரசன். அதை பெற்றுக்கொண்டு காவலாளி வீட்டுக்கு செல்லும் போது ஒரு துறவி ஒரு பொன்னை கொடுத்துவிட்டு அவனிடமிருந்த பாத்திரத்தை பெற்றுக்கொண்டான். பாத்திரத்தில் இருந்தது என்ன என்பது அவனுக்கு தெரியாததால் ஒரு பொன்னை பெரிதாக நினைத்து மகிழ்ந்தான். அந்த பாத்திரத்தை துறவி அரசனிடம் கொண்டு போய் கொடுத்து இனாம் பெற்று சென்றான். மறுநாளும் ஒரு பாத்திரத்தில் சில பொருட்களை வைத்து மூடி காவலாளி தத்தனிடம் கொடுத்தான் அரசன். அதையும் அரசாங்க ஊழியன் ஒருவன் 2 பொன்களை கொடுத்து அவனிடமிருந்து பெற்றுக்கொண்டு சென்றான். அதை கொண்டு போய் அவன் அரசனிடம் கொடுத்து இனாம் பெற்றான். மூன்றாம் நாளும் ஒரு பாத்திரத்தில் ஒரு முத்து மாலையை வைத்து காவலாளியிடம் கொடுத்தான் அரசன். மற்றொரு அரசாங்க ஊழியன் 3 பொன்னை கொடுத்து காவலாளியிடமிருந்து பாத்திரத்தை பெற்றுக்கொண்டு சென்று அரசனிடம் கொடுத்தான். காவலாளி தத்தனின் வறுமை நீங்கவில்லை என்பதையும் அவன் ஆசைப்படவில்லை என்பதையும் அரசன் உணர்ந்தான். மீண்டும் ஒரு பாத்திரத்தில் பொன்னும் பொருளும் வைத்து தத்தனுக்கு கொடுத்தான். அவன் அரசனை வணங்கி அதை வாங்கும்போது பாத்திரத்தின் மூடி திறந்து அதில் உள்ள பொன்னும் பொருளும் கீழே விழுந்தன. அப்போதுதான் காவலாளி தத்தனுக்கு உண்மை தெரிய வந்தது. அரசன் 3 தடவை கொடுத்த பாத்திரங்களை தன்னுடைய வறுமை புத்தியினால் என்ன இருக்கிறது என்று பாராமல் அப்படியே கொடுத்துவிட்ட முட்டாள்தனத்தை நினைத்து தன்னை நொந்து கொண்டான் தத்தன். இம்முறை பாத்திரம் தத்தனிடம் சேர்ந்தது. அதில் உள்ளதை அவன் உணரச் செய்ததை எண்ணி அரசன் மகிழ்ந்தான். மனநிறைவு பெற்றான். வறுமையில் வாடுபவன் கிடைத்தது போதும் என்று நினைப்பான்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.